Dr. Srikumar jothidam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தினப்பலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்கம் குறிப்பையும் முதலிலே பார்க்கலாம். இன்றைய நாள் 17/3/2019. இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி தனுசு ராசி. இன்று நாம் வணங்க வேண்டிய மகரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது வசிஷ்ட மகரிஷி. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் ஓம் ஸ்ரீ வசிஷ்ட மகரிஷியே போற்றி போற்றி என்று 12 ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர மகத்தான பலனை எட்டுவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் 1, 10, 19, 28 பிறந்தார்களோ, யாரெல்லாம் கிழக்கை தலை வாசலாக கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார்களோ, யாரெல்லாம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் சிம்ம ராசியை சார்ந்தவர்களோ, இன்றைய தினத்திலே பிறந்த தினம் கொண்டாடுபவர்கள் அல்லது திருமண நாளை கொண்டாடுபவர் இவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே சிவ வழிபாடை செய்து சிவ ஆலயங்களிலே நெய்தீபம் போட்டால் நன்மைகள் பெருகும். 12 ராசிக்காரர்களுடைய பலாபலனை வரிசையாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய தந்தையின் உடல் நலத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மூதாதையர்கள் சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கள் இருந்தால் சரிபார்க்க வேண்டும். குலதெய்வத்தினுடைய வழிபாடிலே குறைபாடுகள் இருந்தால் அதை நிறைபாடுகளாக மாற்ற வேண்டும். மேலும் தந்தை வழி நபர்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். இதை மட்டும் செய்தால் இன்றைய நாள் இனிமையான நாளாக மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கழியும். மேஷ ராசியை சார்ந்தவர்கள் வேல்மாறல் என்ற மகா மந்திரத்தை தினசரி சொல்லி வர எதிர்ப்புகள், இடையூறுகள் அனைத்தும் அடங்கிவிடும் என்பதை மேஷ ராசியை சார்ந்தவர்கள் புரிந்து கொண்டால் நன்மையே. ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய ரிஷப ராசிக்காரர்கள் சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் அமைதிக்கும் சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்களே இன்றைய நாளிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரியங்கள் அனைத்தும் தாமதமாகவும் ஜவ்வு போல இழுத்து கொண்டும் செல்லும். பொறுமை மிக மிக அவசியம். கடனை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, கேரண்டி நிற்கக்கூடாது. இன்றைய தினத்திலே உங்கள் வீட்டில் முதியவர்கள் இருந்தால் அவர்களுடைய உடல் நலத்திலே அக்கறை செலுத்தினால் அற்புதமான நாள் இது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு. இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் கஞ்சமலை சித்தரை காலையிலே ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம் ஓம் ஸ்ரீ கஞ்சமலை சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வர எப்படிப்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும் ஏமாற்றமாக இருந்தாலும் சமாளித்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருகசிரீடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மிதுன ராசிக்காரர்களே, என்னை பொறுத்த மாட்டிலே இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற, கவர்ச்சியாக பேசி காரியங்களை சாதிக்கின்ற அறிவுபூர்வமான அதே நேரத்திலே ஜோதிடத்தை நன்கு அறிந்த இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே தங்கள் வாழ்க்கை துணையோடு பிணக்கு வருகின்ற இந்த நாளிலே ஈகோவிற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. வாய் தகராறிற்கு எந்த முக்கியத்துவமும் தரக்கூடாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதை நினைவில் கொண்டு இன்று சோம்பேறித்தனமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக உழைத்தால் இந்த நாளும் நல்ல நாளே. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு செய்து திருமால் இருக்கின்ற இடங்களிலே நெய் தீபம் போட்டு வர மகத்தான சக்திகளை பெறுவார்கள் என்பது சிறிதளவும் ஐயப்பாடு இல்லை. கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்திக்கு பேர் போன கவிதை சக்தி உடைய மனபலம் இல்லை என்றாலும் கூட வேலை பலம் உள்ள அதிகபட்சமாக உழைக்கின்ற கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிரிகள் உங்களிடம் வாலாட்ட முடியாது, நோய்கள் தலை தூக்க முடியாது. இன்று விபத்து வந்தாலும் சரி, ஆபத்து வந்தாலும் சரி, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்ற கதையாக இருப்பதால் நீங்கள் இன்றைய நாளிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் கவனம் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் அபிராமி அந்தாதி தினசரி பாராயணம் செய்து வர மன வலிமையானது அதிகரித்து கொண்டே போகும் என்பதை கடக ராசிக்காரர்கள் மறந்துவிடக் கூடாது. சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய நிர்வாகத் திறமைக்கு பேர் போன, தலைமை பதவிக்கு தகுதி உள்ள, அரசாங்க வசியம் உள்ள அரசியல் துறையிலே கலக்குகின்ற உங்களுக்கு இன்றைய நாளிலே குழந்தைகளிடம் கனிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலைகளிலே பணிவாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட வேலை சுமை இருந்தாலும் அதை கவனித்து செய்யும் பொழுது இன்றைய நாளும் வெற்றி பெறுகின்ற நாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடுவெளி சித்தரை தினசரி வணங்கி வர ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே போற்றி போற்றி என்று ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் தியானம் செய்து வரும் பொழுது ஆத்ம சக்தியை பெறுவார்கள். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லும் பொழுது வாழ்க்கையில் வசதியாக இருக்க வேண்டும் என்றால், அசதியாக இருக்கக்கூடாது என்றால் கணக்கு போட்டு வாழ வேண்டும். கணக்கு இல்லை என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையிலே பிணக்கு வரும். ஜோதிட புலமையை இயற்கையிலே பெற்று அதை தொழிலாக செய்து வருகின்ற கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே தங்கள் அன்னையின் மீது கவனம் செலுத்த வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று சொல்வதிலே அதிகபட்ச கவனத்தை செலுத்தி அதிலே வருகின்ற குறைகளை தகர்த்து நிறைகளாக மாற்றினால் இந்த நாளும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இனிப்பான நாளாக மாறும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை என்பதை கன்னியா ராசிக்காரர்கள் உணர்ந்து புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க வேண்டும். இவர்களுக்கு விஷ்ணு வழிபாடு, விஷ்ணுவுடைய காயத்ரியை சொல்லி வர அற்புதமான மாற்றங்கள், வாழ்க்கையில் ஏற்றங்கள் உண்டாகும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை சொல்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தராசு சின்னத்தை பெற்ற நீங்கள் வியாபாரத்திலே மோகமாக இருப்பீர்கள், தொழிலிலே அமோகமாக இருப்பீர்கள். கலைத்துறைக்கு என்று வாழ்க்கையை அர்ப்பணித்து கவர்ச்சியாக காந்தமாக இருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் இன்று தொட்டது துலங்கும். உங்கள் தைரியம் அதிகமாக இருக்கும். உங்களிடம் வீரிய சக்தி வந்து அது வசிய சக்தியாக மாறி, அது தன சக்தியாக மாறி ஜனசக்தியை பயன்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நாள் இது. துலாம் ராசிக்காரர்களுக்கு முற்றிலும் பொருந்தும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்களுக்கு அதிகபட்ச மேன்மையை தரும். லட்சுமியினுடைய காயத்ரியை சதா சர்வகாலம் சொல்லி வர, லட்சுமி ஆலயங்களிலே நெய் தீபம் போட்டு வர தனவசியத்திற்கும் ஜனவசியத்திற்கும் பஞ்சமே இருக்காது. விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை அடங்கிய விருச்சிக ராசிக்காரர்களே, வினோதமான காரியங்கள் மற்றவர்களுக்கு புரியாது, ஆனால் அந்த மர்மங்கள் உங்களுக்கு தெரியும். கர்மங்களை ஒழுங்காக மனிதன் செய்தால் அவன் போகின்ற பாதையில் வெற்றிதான் வரும் என்பதை அதிகமாக நம்புகின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே குடும்பத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கொடுக்கின்ற வாக்கிலே கவனம் செலுத்த வேண்டும். பணத்தை செலவு செய்வதற்கு முன்பு அதை பெற முடியுமா என்று ஒரு தடவைக்கு 3 தடவை யோசிக்க வேண்டும். அப்படி செய்தால் இந்த நாள் திட்டம் போடுகின்ற நாள் மட்டும் அல்ல, வெற்றியை நோக்கி வட்டம் போடுகின்ற நாளாகவும் இது இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய பக்தியே பெரிய சக்தி, ஆன்மீகமே பெரிய சக்தி. ஆன்மீகத்தை நம்பினால் நாம் இந்த மாய உலகை எளிதாக கடக்கலாம் என்று நுணுக்கமாக தெரிந்த தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்று சொல்வதால் சற்று எச்சரிக்கையாகவே இந்த நாளை கடத்த வேண்டும்.
ஆக்கப்பூர்வமான காரியங்களிலே நீங்கள் தொடங்கக்கூடாது. பயணங்களில் ஆபத்து விபத்து இருப்பதால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல நாளிலே உங்கள் பயணங்களை தொடங்க வேண்டும். ஷூரிட்டி கேரண்டி என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் யாராவது சண்டை போட்டால் நியாயம் சொல்வதற்கு நீங்கள் சென்று விடக்கூடாது. சற்று அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இன்றைய நாளிலே ஷேர் மார்க்கெட்டிங்கிலே அதிகபட்ச ஈடுபாடு காட்டக்கூடாது, அந்த தொழிலை தொடங்கக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டார். தனுசு ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மனபலம் குறையும் பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், காக புஜண்டர் என்ற சித்தரை வழிபாடு செய்து தங்கள் உள்ளத்திலே பலத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும், அதிர்ஷ்டத்தை ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தரே போற்றி போற்றி என்று ஒரு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம் தியானம் செய்து வர அருமையான சக்தியை இவர்கள் பெறுவார்கள். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட அனைத்து ராசிகளுடைய சிகரம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசிக்காரர்களே, தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தையை கற்ற நீங்கள் இந்த இன்றைய நாளிலே விரயம் அதிகமாக இருப்பதால் அதை தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். மேலும் இன்று யாராவது உங்களை ஆசை காட்டினால் மோசம் போவதற்கு வாய்ப்பு இருப்பதால் முக்கியத்துவம் கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். சிறு பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, இந்த நாளிலே அது தேவையா என்று சிந்தித்து நடந்து கொண்டால் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஐயப்பனை தொடர்ச்சியாக வணங்கி வர கலி உலகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கின்ற அந்த ஹரிகரனை நீங்கள் வணங்கும் பொழுது மகத்தான சக்தி உங்கள் மனதிலே உண்டாக்கி வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்துச் செல்லும்.
கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, பெரிய புகழ் வாய்ந்த மன்னர், மேலும் அமைச்சர்கள், நடிகர்கள் இந்த ராசியிலே மறைந்து இருக்கிறார்கள். சில நேரங்களிலே உண்ணுவதுதான் எங்களுக்கு பிடித்தமானது என்று சொல்லி நீங்கள் வாழ்ந்தாலும் கூட, அரகர சிவ என்று சொன்னாலும் சோத்துக்குள் இருக்கின்றாரா சொக்கலிங்கம் என்று மற்றவர்களுக்கு சொல்லி உணவின் முக்கியத்துவத்தை கூறுகின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் போடுகின்ற திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், சாபத்தை நீக்கும். அருமையான நாள். சிந்தாமல் சிதறாமல் இதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும். நீங்கள் கபில சித்தரை வணங்கி உங்கள் மன உறுதியை நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஓம் ஸ்ரீ கபில சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வர அற்புதமான மகிழ்ச்சி உங்கள் மனதிலே ஏற்படும். தளர்ச்சி இருக்கவே இருக்காது. மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4 ஆகிய மீனை போன்று எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருக்கின்ற, பிறருடைய குற்றங்களையும் குறைகளையும் கண்டுகொள்ளாத வாழ்க்கை நடத்துகின்ற கடைசி ராசியாக இருந்தாலும் நாங்கள் கடைசியில் இருக்க விரும்பவில்லை என்று சொல்லும் மீன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு ஆயாசம் வரும், அலுப்பு வரும், உழைப்பு மிகுதியாகும், அலைச்சல் வரும். இருந்த போதிலும் கூட இந்த நாளின் முடிவிலே அது அர்த்தமாக இருக்கும் என்பதை உழைப்பே உயர்வு தரும் என்ற பாணியிலே நீங்கள் அதை நகர்த்தும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றமான மாற்றமான பலனை இந்த நாளில் கூட நீங்கள் காணலாம். அகப்பை சித்தரை ஒரு 3 அல்லது 5 நிமிடம் ஓம் ஸ்ரீ அகப்பை சித்தரே போற்றி போற்றி என்று நீங்கள் ஓய்வாக இருக்கும் பொழுது சொல்லிக் கொள்ளுங்கள். உங்கள் அனுபவத்திலே பல வெற்றிகளை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். இதுவரையிலே அனைத்து ராசிகளுடைய பொது பலனை பார்த்தோம். ஒவ்வொருவருக்கும் தனி பலன் தேவை. உங்களுடைய ஜோதிட ரீதியாக, என் ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் என்னை ஒரு முறை இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து சந்திக்கும் பொழுது எல்லா வகையான ஆசீர்வாதங்கள் எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையால் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தின பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.